இன்றைய தியானம். அப்பொழுது Thyatira ஊராளும் இரத்தாம்பரம் விற்கிறவளும் தேவனை வணங்குகிறவளுமாகிய Lydia என்னும் பேருள்ள ஒரு ஸ்திரீ கேட்டுக்கொண்டிருந்தாள். பவுல் சொல்லியவைகளை கவனிக்கும்படி கர்த்தர் அவள் இருதயத்தை திறந்தருளினார். அப்போஸ்தலர் 16:14. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இந்த வசனத்திலே Thyatira ஊராள் என்றும் அவள் செய்கிற தொழில் இரத்தாம்பரம் விற்கிறவள் என்றும் அவள் தேவனை வணங்குகிறவளுமாய் இருந்தாள் என்றும் அதன் பிறகுதான் அவ யார், அவளுடைய பெயர் என்ன என்றும் கர்த்தருடைய ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். அவளை குறித்து நாம் வாசிக்கிறோம். அவ பெயர் Lydia. அவள் Thyatira ஊராள் என்று பார்க்கிறோம். நீங்கள் வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலும் வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 18-24 வரை உள்ள வசனத்திலும் இந்த தியத்திராவை குறித்து அந்த Thyatira சபைக்கு எழுத வேண்டிய காரியங்களை யோவானுக்கு பத்முதீவிலே கர்த்தர் வெளிப்படுத்தின பொழுது அவர் எழுதுகிறதை நாம் பார்க்கலாம். Thyatira சபைக்கு நீங்க 2ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 18-24 வரை உள்ள வசனத்தை வாசிங்க. அவங்க எப்படிப்பட்டவங்க அந்த சபை அப்படின்னு சொல்லி அங்க சொல்லப்பட்டிருக்கு. இப்ப நம்ம தியானிக்க போகிற ஒரு வார்த்தை என்னன்னா, அந்த ஊர்ல இருக்கிற ஒரு ரத்தாம்பரம் விற்கிற தேவனை வணங்குகிற ஒரு Lydia அங்கு கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கிக்கிற இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. பவுல் பேசுற வார்த்தையை அவங்க கவனிச்சு கேட்டுட்டு இருக்கிறாங்க. அங்க நம்ம பின்பகுதியிலே வாசிச்சோம், பவுல் சொல்லியவைகளை கவனிக்கும்படி கர்த்தர் அவள் இருதயத்தை திறந்தருளினார். அப்போ நம்ம ஒன்றை தெரிஞ்சுக்கொள்ளணும், கர்த்தர் கொடுக்கிற வார்த்தைகளை மனுஷர் கவனித்து கேட்கணும்னா கர்த்தர் தான் கவனிக்கிறவங்க ஒவ்வொருத்தருடைய இருதயத்தை திறக்கணும். கவனிக்கும்படிக்கு கர்த்தர் அவங்க இருதயத்தை திறக்கணும். அப்ப சபைக்கு வராங்க, விசேஷித்த கூட்டங்களுக்கு போறாங்க. இப்படி இன்றைய தியானம் போல ஒவ்வொரு நாளும் காலையிலிருந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொருத்தரும் வித்தியாசமான ஊழியத்தை ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்து சொல்லும் பொழுது அந்த வார்த்தையை கேட்கும் பொழுது கர்த்தர் தான் ஒவ்வொருத்தரையும் இந்த வார்த்தையை கவனி அப்படின்னு அவங்க மனசை மாற்றணும். அந்த வார்த்தையை கவனிக்க வைக்கணும். கவனிக்கிறவங்க அந்த வார்த்தைக்கு தங்க இருதயத்தை திறந்து கொடுக்கணும். நீங்கள் தினந்தோறும் இன்றைய தியான செய்தியை கேட்கிறவர்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால், பிரியமானவர்களே, அன்பாய் உங்களை நான் கேட்கிறேன், ஆண்டவருடைய வார்த்தையை காலையில் எழும்பின உடனே நீங்கள் கவனித்து முதல்ல கேளுங்க. ஃபார்வர்ட் பண்ணுறது ரெண்டாவது. முதல்ல நம்ம எல்லாரும் கவனித்து கேட்கணும். சிலர் ஆமேன் போடுறீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆமேன் போடுற நீங்கள் அந்த 5 நிமிஷமோ 6 நிமிஷமோ அந்த இன்றைய தியான வசனங்களை கவனித்து கேட்கிறீங்களா? கவனிக்கும்படி கர்த்தர் லீதியாளுடைய இருதயத்தை திறந்தருளினார். உங்க இருதயத்தை கர்த்தர் திறந்தருளணும். நீங்க வசனத்தை கேட்கிற நீங்க ஆவியில, ஆத்மாவில, சரீரத்துல முழுவதுமாக கர்த்தரை நேசிச்சு அவரை பணிந்து கொள்ளக்கூடியவர்களாக, ஆராதனை செய்கிறவர்களாக கர்த்தர் உங்களை மாற்றணும். கர்த்தர் உங்களை மாற்றணும். நீங்க கர்த்தரை வணங்குகிறவர்களாய் பணிந்து கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறீர்களா? அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்துல பாத்தீங்கன்னு சொன்னா, எத்தியோப்பியருடைய ராஜஸ்திரியாகிய கந்தாகே என்பவளுக்கு மந்திரியும் அவளுடைய பொக்கிஷங்கள் எல்லாவற்றுக்கும் தலைவனுமாயிருந்த எத்தியோப்பியனாகிய ஒருவன் பணிந்து கொள்ளும்படி, கர்த்தரை பணிந்து கொள்ளும்படி எருசலேமுக்கு வந்திருந்தான்னு பார்க்கிறோம். அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல கொர்நேலியுவை குறித்து படிக்கும்பொழுது, அவன் தேவ பக்தி உள்ளவன், தன் வீட்டார் அனைவரோடு தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்தவன், ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்தவன், எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தவன். அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலர் 18:7 பாருங்க, தேவனை வணங்குகிறவனுமாகிய யுஸ்து என்னும் பேருள்ள ஒருவனுடைய வீட்டிற்கு வந்தான், அவன் வீடு ஜெப ஆலயத்துக்கு அடுத்ததாய் இருந்தது. இவங்க எல்லாம் கர்த்தரை பணிந்து கொள்ள ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வராங்க, தொழுது கொள்ள வராங்க, வார்த்தை கேட்க வராங்க. யோவான் எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலும் கூட சில கிரேக்கர் அங்கு பாருங்க, பண்டிகையில் ஆராதனை செய்தவர்களில் சில கிரேக்கர் இருந்தார்கள் என்று பார்க்கிறோம். எனக்கு அன்பார்ந்தவர்களே, இந்த Thyatira ஊராளாகிய லீதியாள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு வார்த்தையை கேட்க, கர்த்தரை வணங்க, கர்த்தரை ஆராதிக்க, வசனத்தை கேட்க நேரம் எடுத்து வராங்க, கவனிக்க வராங்க. வார்த்தை கேட்டு கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் அவர்கள் இருதயத்தை திறந்தருளினார் என்று பார்க்கிறோம். திறந்தருளினதனுடைய முக்கியத்துவம் என்னன்னா, நீங்க அடுத்த வசனத்தை வாசித்து பாருங்கள் பிரியமானுள்ளே. அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம், அவளும், அதாவது லீதியாளும் அவள் வீட்டாரும் ஞானஸ்நானம் பெற்ற பின்பு அவள், அதாவது ஊழியம் செய்த, கர்த்தருடைய ஊழியத்தை செய்த பவுல எங்களை நோக்கி, நீங்கள் என்னை கர்த்தரிடத்தில் விசுவாசம் உள்ளவள் என்று எண்ணினால் என் வீட்டிலே வந்து தங்கியிருங்கள் என்று எங்களை வருந்தி கேட்டுக்கொண்டாள். கர்த்தர் ஒரு மனுஷனை ஒரு மனுஷிய தொடுவாரானால், வார்த்தையின்படி ரட்சிப்பாரானால், இருதயத்தை திறந்தருளுவாரானால் அவங்க ஞான ஸ்நானம் பெற்றுக்கொள்வதற்கு கேள்வி கேட்க மாட்டாங்க, சத்தியத்துக்கு கீழ்ப்படிவாங்க. அடுத்து கர்த்தரிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் குடும்பமாய் கர்த்தரை சார்ந்து கொள்வார்கள், ஊழியர்களை கனப்படுத்துவார்கள். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் லீதியாளை போல கர்த்தருடைய வார்த்தையை கவனிக்கணும். கர்த்தர் ஒவ்வொருவருடைய இருதயத்தை திறந்தருளும்படிக்கு ஜெபிக்கிறேன். இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுடைய வீடுகள் இதுவரை மூழ்கி ஞானஸ்நானம் எடுப்பதற்கு தன்னை அர்ப்பணிக்காமல் இருப்பார்களானால் சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்து உம்மை போல மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்து, இந்த லீதியாளை போல ஞானஸ்நானம் எடுத்து உம்மிடத்திலே விசுவாசம் உள்ள குடும்பத்தாராய் மாற கர்த்தர் உதவி செய்யும். ஊழியர்களை கனப்படுத்தக்கூடிய குடும்பங்களாக மாறவும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் செபிக்கிறோம். துதிகன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.